இது ஃபுல்லாக இரும்பு மோல்டட் தான்.
ஆ
இந்த மாதிரி ரெண்டு மூணு மோல்டு இருக்கும் இதுக்குள்ள. நீ அதனால நீ மேலேருந்து மாடிலேருந்து கீழே போட்டினா கூட பேட்டரி ஒன்றும் ஆகாது.
ஓகே ஓகே, பண்ணாதீங்க, இது பெரிய தவறு.
பண்ண மாட்டேன் சார்.
இது ஓ, எங்க எங்க என்ன சார் சொல்கிறீங்க?
இங்கேருந்து விழுந்துச்சு. ஆமாம், இதுலேருந்து இப்படி ரோல் ஆச்சு.
ஆ
நான் தூக்கிட்டு வந்து இங்கே இங்கே தான் கீழே கிடந்தாரு, இங்கே தான் எடுத்தேன்.
ஓ,
இது மட்டும்தான் உடஞ்சது. நான் இதை கேட்டேன், இதெல்லாம் நான் ரொம்ப பயந்தேன் இது உடஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு.
ஹேண்டில் மட்டும் தான்.
நான் முக்கியமாக வாங்கின ரீசனே இதை வந்து கலட்டி மாட்டலாம். மற்ற எல்லா வண்டியிலையும் இன்பில்ட் பேட்டரி தான். நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால ஓகேங்களா.
ம்
இது லித்தியம் அண்ட் ஃபெரோபாஸ்பேட், அயன் கிடையாது, பவுச் பேட்டரி வேறு.
ஆமாம், அது பவுச் பேட்டரி வேறு.
அதனால இதோட லைஃப் ஸ்பான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நான் நீங்கள் குறை சொன்னால் தான் அவங்ககிட்ட சொல்ல முடியும். பேட்டரி ஃபுல்லாக எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, எவங்ககிட்ட இருக்குன்னு எவன் திருடி போனால் கூட அவன் ட்ராக் பண்ணி கொடுத்துருவோம்.
ட்ராக் பண்ணி கொடுத்தோம்.
ஹாய், ஈவிரன் சகலகலா டிவி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பாஸ், ஒரு எலக்ட்ரிக் வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வண்டிலாம் பார்த்தோம், பிஎன்சியும் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வேண்டப்பட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணாங்க, நான் ரோட்டில் பிடிச்சி, சார் நீங்கள் சொல்லுங்க பிஎன்சி வாங்கினேன், வந்து நிறைய விஷயங்கள் குறைகள் நிறைகளா இருக்கு, வந்து எடுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதுக்காக வந்திருக்கேன். பாருங்க, முழு வீடியோ பெருசாக தான் இருக்கும். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஹாய் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்க பேர் சார்? நான் சு நிஜந்தன் சார்.
நிஜந்தன் சார்.
அப்ப நிஜம் மட்டும் தான் பேசுவாரு.
ஆமாம் சார்.
அங்க வந்து மெய்யநாதன் சார் மெய் மட்டும் தான் பேசுவாரு. இங்க நிஜம் வர்றவங்களே இப்படியே மாட்டுறீங்க எனக்கு. சரி ஓகே, என்ன ஹானஸ்ட் ஹானஸ்டாக என்ன இருக்கோ சொல்லிட்டுங்க.
எஸ் சார்.
வண்டி வந்து எத்தனை எத்தனை மாதம் ஆச்சு?
வண்டி எடுத்து ஒரு மூணு மாதம் ஆச்சு சார்.
அவ்வளோதான் ஆச்சு.
அவ்வளோதான்.
ஏன் அதுக்குள்ள என்ன கூப்பிட்டீங்க? ஒரு மூணு வருஷம் கழிச்சு கூப்பிட்றது தானே.
மூணு வருஷம் திருப்பி இப்போ எடுப்போம் சார்.
சரி எடுப்போம், நானும் வண்டி எடுக்கலாம் பார்க்கலாம். ஆ சரி வா வாங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்ம வந்து டிவிஎஸ் ஐக்யூப் தான் நம்ம ரோ ஓட்டிங்கில் அதிகமாக வந்திருக்கு. ஓட்டிங் கொடுத்தேன் நான்.
ஓகே. ஆமாம், பார்த்தேன் சார். நான் ஆக்சுவலி பார்த்தேன்.
ஓட்டிங் பார்த்தா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதுக்கு தான் வந்திருக்கு.
ஆமாம்.
அதர்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்திருக்கு. இது வந்து டுவெண்ட்டி செவனோ சிக்ஸோ வந்திருக்கு. But ஆனால் என்னன்னா இந்த அதர்ஸ் பார்க்குறப்ப நிறைய பேர் இருக்காங்க.
okay.
பட் ஆனால் வந்து அவங்க நிறையன்றது எக்கச்சக்க பேர் இருக்காங்க, நிறைய பிராண்டிங் இருக்காங்க.
ஆமாம்
பட் ஆனால் இது வந்து ஒரு புது வண்டி. இந்த வண்டியை வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தேழு பர்சன்ட் ஓட்டிங் இருக்குன்னா அப்போது மக்களுக்கு இது எதிர்பார்க்குறாங்க, நம்மளும் இதுதான் வாங்கணும்னு ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
சார், நான் வெளியே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேட்டரி பீப்புள்ஸ் வண்டி வச்சிருக்கவங்க கூட நிறுத்திட்டு கேட்பாங்க, இது என்ன வண்டி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
ம் ஆ
நான் ஓட்டி பார்க்கலாமான்னு கூட கேட்பாங்க.
ம்
ஓட்டி பார்த்துட்டு எல்லாருமே சொன்ன விஷயம் நல்லா இருக்குன்னு தான். இந்த வண்டியை பொறுத்து நான் எல்லா வண்டியும் ஓட்டினேன் சார். ஏ ஓலா ஓட்டினேன், ஏத்தர் ஓட்டினேன், ஐக்கியூ ஓட்டினேன். எது குறைலாம் சொல்ல மாட்டேன், எல்லா வண்டியுமே பர்ஃபார்மன்ஸாக நல்லா தான் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் எடுக்கும் போது. பட் இது கொஞ்சம் செட்டில்டாக தான் போகும்.
ஆமாம் ஆமாம், அது பார்த்தேன் பார்த்தேன் நான்.
மற்ற வண்டியில் எடுத்தோன்னே சர்ருன்னு போகும், இந்த அந்த மாதிரிலாம் போகாது.
சர்றன்னு போகுது. ஆமாம்
இது கொஞ்சம் செட்டில்டாக போகும்.
ஆமாம்,
அதே மாதிரி ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் தான் ஸ்பீடு போகும்.
ஓகே
நீங்கள் பிரேக் அடிச்சிங்கன்னா வண்டி ரெஸ்பான்ஸ் பண்ணும்.
ஓகே.
நீங்கள் சேஃப்டி வைஸ் வந்து எனக்கு முக்கியமாக வண்டி நல்ல வெயிட்டாக இருந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், மெட்டல் தான்.
எல்லாமே மெட்டல் தான் பாருங்கள், வண்டி ஃபுல்லாகவே மெட்டல் தான். வெயிட்டாக இருந்துச்சு, லைஃப் நல்லா இருக்கும் தான். நிறைய பேட்டரி வண்டி என் ஃப்ரெண்ட்ஸஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் அது ஒன்றுமே இல்லாமல் ஆயிருது.
அப்படியே உடுத்து போயிடுது.
ஆ ஒன் ஒன்றுமே எல்லாம் போட்டுறாங்க சார். எனக்கு ஒன்றுமே போனாலும் இது கடையில் போட கூட எனக்கு ரேட் வரும்.
கரெக்ட். என்னது பேட்டரி எங்கே வச்சுருக்கீங்க?
இங்கே தான் சார் சார்ஜ் போடுவேன்.
இங்கே போடுவீங்க?
ஆமாம் ஆமாம், இங்கே தான் வச்சு போடுவேன்.
கட்டில் கட்டில் வச்சா? கட்டில் கட்டில் வச்சு போடக்கூடாது சார்.
இங்கே இங்கே வச்சு போடுவோம் சார்.
ஆஹா ஆஹா, போடக்கூடாது போடக்கூடாது.
ஆ
இங்கே பால்கனி இருக்கா, இங்கே வச்சு போடுங்க.
ஆமாம். Okay
மழையில் நனைய மாதிரி இங்கே ஏதாவது ஓரமாக த த தடுப்பு பண்ணிட்டு இனிமேட்டு இங்கே தான் போடணும். சரியா sir?
okay done sir.
ஆமாம், வீடியோவில் வரும் அதெல்லாம் பார்த்துங்க.
Okay.
ஆமாம், இது சார்ஜர் இது. ஓகே.
ஆமாம், இதுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் ப்ளக் வாங்கினேன் தனியாக.
ஓ ஓகே,
இதில் வந்து நம்மளுக்கு நம்ம ஃப்ளக் பாயிண்ட்ல இந்த அடாப்டர் இல்லைன்றதுனால இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு அடாப்டர் வாங்கினேன், இதே வேணும்னு சொல்லிட்டு.
சரி. ஆ, டைமர் டைமர் செட் பண்ணி. ஓகே ஓகே.
இது டைமர்.
ஆமாம்,
இந்த டைமர் வந்து ஒய்ஃபைல கனெக்ட் ஆகிருக்கும்.
புரியுது புரியுது. அது ஓகே, புரியுது எனக்கு. ஸ்மார்ட் ப்ளக்கு.
இது நான் த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் ஆட்டோவாக அதுவே கட் ஆஃப் ஆகிடும்.
ஓகே, புரியுது புரியுது.
ஸோ தூங்க தூங்குற பிரச்சனை இருக்கக்கூடாது, நைட் வந்து போடுறதுனால தூங்குற பிரச்சனை இருக்கக்கூடாதுனால இப்படி போட்டிருக்கேன்.
ஆ, சின்ன சார் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிருக்காரு. என்னென்னா வந்து ஸோ இந்த இந்த மாதிரி அடாப்டர் வந்து fifteen amps to five amps அடாப்டரில் போடக்கூடாது சார், போடக்கூடாது.
ஓகே சார்.
எல்லார் வீட்லேயும் அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
இந்த பெரிய பின் எங்ககிட்ட இருக்கிறது இல்லை, அதனால இதை டேரெக்டாக ஃப்ளக் பண்ணணும்னா கிச்சன் ரூமில் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு ஹெவி பின் மட்டும் தான் இதை கொடுக்குறாங்க. ஸோ இந்த பின் மாற்றிட்டு தான் இதில் போடுறோம்.
ம்,
ஆக்சுவலி நாங்கள் பண்ண மாட்டோம் சார்.
பண்ணாதீங்க, இது பெரிய தவறு இது சார், பெரிய தவறு, பண்ணக்கூடாது.
ஓகே, இது என்ன பண்ணலாம் நம்ம வேறு எதுனா பின் இருக்கான்னு
என்ன பண்ணணும்னா தனியாக எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு ஜங்ஷன் பாக்ஸ் அடித்து தனியாக ஃபிஃப்டீன் ஆம்ஸ் அடிச்சு அதுக்கு தனியாக பிரேக்கர் கொடுத்து இஎல்சிபி கொடுத்து போடணும்.
போடணும். சரிங்க
எடுத்துகிட்டு வந்து எங்கே போடணும்? அங்கே வச்சு சார்ஜ் போடணும், வெளியே வச்சு போடணும். வீட்டுக்குள்ளே அந்த அந்த நீங்கள் இப்போ வச்சு நவருங்க நவருங்க, கட்டில் கல்ல வச்சுருக்காரு அவரு.
இங்கே ஆ
ஏன் அப்படி பண்ணுறீங்க சார்?
இல்லை, இங்கே வச்சு போட்டுறேன் சார்.
அங்கே வச்சு போட்டுருங்க. ஓகே, நான் நான் எனக்கு அப்புறம் எனக்கு நீங்கள் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்து அனுப்பணும்.
ஓகே, நான் கனெக்ஷன் எடுத்து போட்டுக்கிறேன். இன்னொரு கண்டிப்பாக பண்ணுறேன் சார்.
ஆமாம், இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான். பார்த்துங்க.
உருண்டு விழுந்து ஒன்றும் ஆகலை.
உருண்டு உந்துதா?
ஆ, உருண்டு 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 விழுந்துச்சு.
எங்கே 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 உந்துது?
ஆக்சுவலி மேக்ஸிமம் எனக்கு இப்படி தூக்கி வச்சுக்கோங்க, இது தொல்லையே இல்லை, இது எப்பயும் ஒன்றும் ஆகாது.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
லிஃப்ட் இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை, நான் லிஃப்ட்ல இங்கேருந்து எடுத்து போய்க்கிறேன்.
ஓகே ஓகே.
எனக்கு லிஃப்ட்டுக்கும் என் வீடும் இதுன்றதுனால.
பக்கத்தில் பக்கத்தில் பிரச்சனை கிடையாது, தூக்கிட்டு தான் போய் ஆகணும்.
ஆமாம், கரண்ட் இல்லைன்னா வேற வழியே இல்லை. இதுதான் சார் விழுந்துச்சு, இங்கேருந்து விழுந்துச்சு.
ஓ, எங்கே எங்கே என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், இதுலேருந்து இப்படி ரோல் ஆச்சு. நான் தூக்கிட்டு வந்து இங்கே இங்கே தான் கீழே கிடந்தாரு, இங்கே தான் எடுத்தேன்.
ஆ, ஓ
ஆக்சுவலி இது சாலிட் பேட்டரி வந்து ஹெவி சாலிட் தான்.
ஓகே.
நான் உங்களுக்கு கால் பண்ணேன், சரி இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ தான் நான் வாங்கினேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அவர் சொன்னார், நீ பத்தாவது மாடலேருந்து பேட்டரி போடலாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க.
ஆ
கீ எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார்.
ம் ஆமாங்க. ஏன் மேலே கீழே வச்சுட்டு போங்க.
ஒன்றும் ஆகாது சார்,
ஒன்றாவது என்ன சொல்லாதீங்க, என்ன நம்பாதீங்க, என்ன தானே தள்ளி விட்டு கூட உங்கள் மேலே பழி போட்டுருவேன்.
கீழே வச்சுட்டு போகிறேன்.
ஆ
இதுதான் ஹேண்டில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க.
அப்படின்னாங்க.
ஆமாம்,
இப்போது ஏதோ ஒன்று உடஞ்சிது சொன்னீங்களே, என்ன அது உடஞ்சிது? இந்த இந்த நாப் ஏதோ உடஞ்சிச்சு.
இந்த நாப்லாம் உடையல சார், இது மட்டும்தான் உடஞ்சிது.
ஓகே,
நான் இதை கேட்டேன், இதெல்லாம் நான் ரொம்ப பயந்தேன் இது உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு.
ஹேண்டில் மட்டும். ஆ ஆ
நான் கேட்டதுக்கு இது ஃபுல்லாக இரும்பு மோல்டட் தான், இந்த மாதிரி ரெண்டு மூணு மோல்டு இருக்கும் இதுக்குள்ளே, நீ அதனால் நீ மேலேருந்து மாடிலேருந்து கீழே போட்டினா கூட பேட்டரி ஒன்றும் ஆகாது.
ஆ ஓகே ஓகே. ம்
அதனால் நான் உடஞ்சேன், நான் கீழே விழுந்துடும் பேட்டரி பற்றி கேட்கவே இல்லை சார்.
ம்
ஹேண்டில் பேர் என்னாச்சு உனக்கு என்னாச்சுன்னு தான் கேட்டாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, ஹேண்டில் பேர் மட்டும் உடஞ்சிருக்கு.
ஆ
ஆனால் பேட்டரி சொன்னோன்னா பேட்டரி ஒன்றும் ஆகாது, நீங்கள் தைரியமாக இருங்க, பேட்டரி வந்து ஆ எனக்கு என்னாச்சு தான் கேட்டாங்க.
ஆ, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. Very good, super.
கஸ்டமர் சர்வீஸ் வந்து நல்லா இருக்கு.
ம்
நான் வந்து எந்த பிரச்சனை சொன்னாலும் என் காலை பிக் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட்.
ம் அது இம்பார்ட்டன்ட்ல.
சப்போஸ் நான் லேட்டாக பண்ணாலும் சார் எதுக்கு கால் பண்ணிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் நான் ஒரு மூணு சர்வீஸ் கிட்ட முடிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
ஒரு சர்வீஸ் லேட்டாக கூட கொடுத்தேன், ஆனால் அவங்க ப்ராப்பராக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
Very good.
எது எது போனாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், நீங்கள் கவலையப்படாதீங்க, பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே மேக்ஸிமம் இதில் இதில் போகிறதுக்கு ஒன்றுமே இல்லைல்ல.
ம் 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 ஆமாம், வைங்க.
இதுதான் முக்கியமான பார்ட் ஆக்சுவலி.
ம் ஆமாம் ஆமாம்.
இதில் ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது இப்படி ஒரு சவுண்ட் வரணும்.
ஆ
டிக்குன்னு வந்துச்சா? வரல. இப்போ டிக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த சவுண்ட் வந்துருச்சுன்னா தான் இது ஃபிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம், நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி.
ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு
ம் ம் நீங்கள் என்ன பாப்பா என்ன கஷ்டப்படுகிறீங்க?
Six.
உங்கள் பேர் என்ன?
Srilekha.
Very good, super. Daddy சொன்ன ஹெல்ப் பண்ண தூக்கிட்டு வந்துட்டீங்க.
இல்லை, எங்கள் வெக்கேஷன் வந்திருக்காங்க ஆக்சுவலி மேடம்.
அப்படியா?
ஆமாம், அக்கா பொண்ணு வெக்கேஷன் வந்திருக்காங்க.
அக்கா பொண்ணா? சரி சரி.
ஆக்சுவலி லஞ்ச் வச்சிருப்பேன் சார்.
ஆ
இந்த பேக் உள்ளே போயிடும் ஈஸியாக.
ஆ
இப்படி தான் வைப்பேன்.
ஓகே. இது laptop bag.
Laptop bag இது போய் இடம் இருக்கும், நல்லா ஃபுல் சர்வீஸோட இடம் இருக்கும்.
Okay ah
நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு ஹெல்மெட் போட்டு போக வேண்டியது தான்.
very good, super.
நிறைய பேர் சொன்னாங்க இது குள்ளமான வண்டி. குள்ளம்லாம் கிடையாது. நான் உட்காந்து காட்டுறேன் பாருங்க.
ஆ
இது நிறைய பேர் ஒரு தப்பான ரிவ்யூ கொடுங்க, இந்த வண்டி குள்ளம்லாம் குள்ளம்லாம் கிடையாது வண்டி
வண்டி ஹைட்டு தான் சார். எவ்வளோ பெரிய வீல் சார்.
ஹைட்டு சார். நிறைய பேர் என்ன இவ்வளோ இருக்குன்றாங்க.
ஆ
இது உள்ளெல்லாம் நானே ஆறு அடி தான். இங்கே பாருங்க, எனக்கே வண்டி கரெக்டாக இருக்கு பாருங்க,
ஆ ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
செட்டில்டாக இருக்கு பாருங்க. வண்டி வந்து ஹைட்டு தான், ஹைட்டு இல்லைன்னா கிடையாது. வண்டி நல்ல ஹைட்டு தான்
அதான் அதான். Super sir, super. பஸ்ஸே பார்த்ததை எடுக்கிறேன். மனசு மாற்றிக்கலான்னு பார்த்தா கூட ஆசை தூண்டுது.
சார். நான் முக்கியமாக இன்னொன்று சொல்ல நினச்சேன், இது கம்பெனிக்காரங்கிட்ட சொல்லுங்க,
கரெக்டு தானே? என்ன? ஆ சொல்ல, கம்பெனிக்காரன்ட்ட சொல்ல, என்ன சொல்லணும்?
இதுக்கு ஒரே ஒரு சாவி கொடுக்க சொல்லுங்க, ரெண்டு சாவியா இல்லாம.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது கஷ்டமா இருக்கு.
ஆ
இன்னொன்று ரைட் சைடு மட்டும் தான் இதை ஃபோர் லாக் பண்ண முடியுது.
அது சேஃப்டி வேணுன்ட்டு உல்டாவாக கொடுத்துருக்காங்க.
ஏன்
திருடா வந்தால் திருப்பி திருப்பி இந்த பக்கம் திருப்பி பார்ப்பான்.
நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்ச நாள் கஷ்டம்.
கொஞ்ச நாள் பழகி பழகினா சரியாயிடுது, விட்டுருங்க. நல்லது, அது நல்ல விஷயம் அது.
அது மாதிரி ஆரனோட ஆரனோட சவுண்டையும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க சொல்லுங்க.
ஓ மெல்லமாக்குதா?
ஆரனோட சவுண்ட் வந்து ரொம்ப லோ சவுண்டிங்க பாருங்க, இவ்வளோ தான் சவுண்டு.
கீ கீ அப்படின்னு அப்படியே
ஹைவேஸில் போனால் நான் தான் கத்தணும், தள்ளி போங்கடான்ற மாதிரி. கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம்
நம்ம ஆரம் வெளியே வைக்கிற ஆரெல்லாம் போடக்கூடாது. இதில் போடக்கூடாது, போட்டால் பேட்டரி ப்ராப்ளம் வரும்.
போட்டால் செட் ஆகலை, போட்டு பார்த்துட்டேன்.
அந்த மாதிரி ஒருத்தர் டாடா நெக்ஸானில் ஆறு நைட் லைட்டு மாற்றிட்டு தான் வண்டி ஃபயர் ஆயிடுச்சு.
இல்லை சார், போட்டால் அதுவே ட்ரிப் ஆயிருது, இதுலேயே ட்ரிப் ஆயிருது போட்டா.
ஆ புரியுதுங்களா? ஃபுல்லாக எல்லாமே பார்த்து சிஎன்சி கண்ட்ரோல் எல்லாமே போர்டு கீடு எல்லாமே ஆம்ஸ் வச்சுருப்பாங்க.
நான் அங்கே சர்வீஸ் பண்ணும்போது சொன்னேன், தயவு செஞ்சு வேறு பேட்டரி மாற்றுங்க, ஐ மீன் பேட்டரி ஆரனை மாற்றுங்க, கேட்கவே மாட்டேன்.
ஆ ஆரன் ஆ
எதிர பார்த்தால போட்டின்னா செட் ஆகலை. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரெண்டு மூணு போட்டால் அதுவே ஃபீஸ் காட்டுது, அதனால் போடாதீங்க.
ஆ ஆமாம்
அதனால் கம்பெனிலே சொல்லுங்கள் கொஞ்சம் ஆரனை வந்து
ஆமாம், கம்பெனியில் சொல்லிட்டேன்ப்பா. கம்பெனி கேட்டுன்னு இருக்கீங்க, சர்வீஸ் டீம் பார்க்குறீங்க, எல்லோரும் பார்க்குறீங்க. ஆரன் பெத்த ஆரனை பெரிய ஆரனை வச்சு விடுங்க.
கொஞ்சம் சவுண்டாக நல்லா இருக்க மாதிரி ஆரன் பண்ண சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
அது அது பண்ண சொல்லுங்கள் பெட்டரா.
அது மாதிரி எக்ஸ்ட்ரா பஸ்ஸு. இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் இதில் எலக்ட்ரிக் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொடுக்கக்கூடாது.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொடுக்கக்கூடாது. எங்கே எங்கே சிக்கு சிக்கு லைட் எரிய வைக்கிறது, ஹார்ன் மாற்றுறது, பேப்பரை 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 பே அந்த மாதிரி மியூசிக் போடுறதெல்லாம் வைக்கவே கூடாது. பார்த்துங்க, இந்த போனால் ட்ரிப்பாகவும் பேட்டரி இஷ்யூ வரும், நிறைய பிரச்சனை சந்திப்பீங்க.
அதே மாதிரி இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கிட்ட போனால் ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி கட் ஆகுது சார்.
ம்
ஹீட் ஹீட்டோட மானிட்டர் இதில் காட்டும். இங்கே பாருங்க, அது நம்ம பைபாஸில் ஓட்டுறோம்ல, இங்கே பாருங்க, இப்போ வந்து தேர்ட்டி ஃபோரில் இருக்கா?
நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ரேட்டு நீங்கள் எத்தனை போனீங்க? ஆ ஓகே.
இந்த தேர்ட்டி ஃபோர்ன்றது வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே போச்சுன்னா ஹீட் இஷ்யூ ஆகி அதுவே ஆஃப் ஆகிடும் வண்டி.
ஆ அப்புறம் ரோட்டில் நிற்கணும் அப்படிங்க.
நீங்கள் ஆஃப் பண்ண இல்லை, திருப்பி ஆன் பண்ண ஆன் ஆகிடும்.
ஓகே.
அவ்வளோ ஹீட் போச்சுன்னா அது அது கண்டினியூ ஆகினா தான் ஃபயருக்கான இதெல்லாம் வரும்ல.
ஓமா,
ஸோ அதெல்லாம் இதில் கிடையாது. இதுவே ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே போச்சுன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். நீங்கள் ஓரமாக நிறுத்திட்டு வண்டியை கலர் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஆன் பண்ணிட்டு திருப்பி அது நார்மல் கூல் ஜெனரேட் ஆகி வண்டி ஸ்டார்ட் அதுவே ரீஸ்டார்ட் ஆகி வருது.
ரீஸ் ரீசெட் ஆகி வந்துடுது. ஹப் மோட்டர் தான், நல்ல பவர்ஃபுல்லான ஹப் மோட்ரு. இந்த பக்கம் டிஸ்க் பிரேக் இருக்குது. செம.
சார் ஒரு மற்ற வண்டியோட வீல் சைஸ் சார் இது.
ஆமாம் ஆமாம்
இந்த அப் மோட்டரு ஒரு சாதா வண்டியோட வீல் சைஸ் இந்த அப் மோட்டர்.
ஆமாம் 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 ஆமாம். வீல் சைஸ் இது ஹப் ஹப்பு மட்டுமே, அதுக்கு மேலே டயர் இருக்குது, வீல் இருக்குது.
ஆமாம், ஹப்பு மட்டும் வீல் சைஸ். ஆமாம், இன்னும் டியூப்லெஸ் டயர் தான்.
ஆமாம் ஆமாம்,
பஞ்சர் ஆனாலும் நீங்கள் வந்து வண்டியை கழட்டி போடணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த இடத்துல அப்படியே பஞ்சர் இது பண்ணிட்டு போயிடலாம்.
போயிடலாம். Very good.
ஆமாம், மீ எல்லாமே நல்லா நம்ம ரோட் பர்சன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க சார். இந்த எல்லா கீயும் பாருங்க, மேனுவல் கீ தான், கீழே யூஸ் பண்ற மாதிரி தான்.
ஆமாம் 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 ஆமாம்
வண்டி சும்மா இருந்தால் தள்ளிட்டு போய் தள்ளிட்டு வரலாம். நம்ம வீட்டில் இவ்வளோ வருஷமா நம்ம யூஸ் பண்ண வண்டியில ஒரு பேட்டரி ஹப்பும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதான் அந்த அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துடணும்.
அப்படியே தான் அப்படி அதுதான் அந்த மைண்ட் செட்லாம் இல்லை, அதான் பேட்டரியும் ஹப்பும் இருக்கும்.
அதான்
நம்ம வீட்டில் வச்சிருக்க ஒரு பெரிய வண்டியில ஃபியூல் போடாம நீங்க பேட்டரியை போட்டு ஓட்டிக்கிறீங்க, அவ்வளவுதான்.
அப்படின்ற ஒரு ம மனநிலைக்கு வந்துடுறோம் நம்ம.
ஆமா, நீங்க மத்த வண்டியில இருக்க மாதிரி இவ்வளவு மோடு டச் அத அதெல்லாம் இருக்காது. ஒரு நம்ம இயல்பா ஓட்டுறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாம் இருக்கும், அவ்வளவுதான்.
அதான் பேசிக் வேணும்.
ஆமா, பேசிக் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் நல்லாவும் இருக்கும், குவாலிட்டியா நல்லாவும் இருக்கு, அவ்வளவுதான் சார்.
சரி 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 சரி
நான் இதுதான் பார்த்தேன், நான் எடுக்கும் போது எனக்கு இதுதான் வேணும், நம்மளுக்கு இந்த டிஸ்பிளே இது அதெல்லாம் பெருசா வேணாம், ஓட்ட நல்லா இருக்கணும்னு பார்த்தேன், அவ்வளவுதான்.
சரி. நான் சொல்கிறேன், உங்களை உங்களை கலாய்க்க மாட்டேன். கம்பெனியில் சொல்லி உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் கிரெடிட் வாங்கி தரேன்.
ஆ கண்டிப்பா சார். வண்டி வாங்கும்போது நிறைய தேடி வாங்கினேன் சார்.
ஆ
நான் நிறைய இதுக்கு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணேன், ஒரு ரெண்டு மாசம் ஹோம்ஒர்க் பண்ணேன். எந்த வண்டியெல்லாம் வாங்கலாம் வாங்கலாம்னு யோசிச்சு தான் வாங்கினேன்.
நான் தான் போய் ஃபேக்ட்ரி வீடியோ போட்டேன். அதை பற்றி நிறைய பேர் வாங்கி
நீங்க ஃபேக்டரி வீடியோ போட்ட பிறகு தான் எனக்கு ஒரு கிளாரிட்டியே வந்துச்சு.
கிளாரிட்டி வந்துச்சு.
நான் உண்மையில சொன்னா நான் உங்களை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த வண்டி வாங்கினேனே.
சரி சரி
எனக்கு இந்த ஃபேக்டரி வீடியோ பார்த்தோன்னே எனக்கு
சரி. இப்போ நானும் இதெல்லாம் இப்போ பேசுகிறோம், ஒரு மூணு வருஷம் கழிச்சு மீண்டும் மீட் பண்ணி பேசுவோம்.
ஆ சார் அறுபது அறுபதாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் திருப்பி நான் உங்களை கூப்பிடுறேன்.
அப் சார் நான் ஆ சார் பார்த்துங்க, எல்லாரும் உண்மையான ரிவ்யூ உண்மையாக எடுக்கிறேன். ஓகே, கம்பெனிக்காரன் எந்த காசும் கொடுக்கல.
இல்லை, இது உண்மையான ரிவ்யூ.
இது சொல்லணும்லப்பா, ஏன்னா கம்பெனிக்காரன் காசு கொடுத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு கண்டென்ட் ஒன்று எடுத்துக்கிறேன் நான்.
இல்லை சார், நீங்க உங்க வண்டி வாங்கணும்னு கேட்டீங்கல்ல, அப்ப நான் கமெண்ட் போட்டேன், அதுக்கு நீங்க ரிப்ளை பண்ணி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ யாராவது சேலஞ்சர் வாங்கிட்டு வண்டி வாங்கின யாராவது இருந்தால் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ அதுல நான் ரிப்ளை பண்ணதுதான்.
ரிப்ளை பண்ணி கூப்பிட்டாரு, பார்த்தாச்சு, மீட் பண்ணியாச்சு.
ஆமா, இதுல பிரேக் அடிச்சிங்கன்னா வண்டி இப்படி முன்னாடி போகும்ல மற்ற வண்டிலாம், அந்த மாதிரி இது போகாது.
ஓகே ம் ஓகே
பிரேக் அடிச்சுன்னா அப்படி வண்டி மேலே வரும்.
ஓகே.
அது வந்து வண்டி ஓட்டும் போது ஒரு ஃபீல் நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
இன்னொன்று, நீங்க லாங் டைம் இதை ஓட்டுறீங்கன்னா இந்த ஃபோர்க் லூஸ் ஆகும்.
ஓகே. ஆ ஆ
இந்த ஃபோர்க் லூஸ் ஆகுது. ஆனால் அது அவங்க கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸ் செகண்ட் சர்வீஸ்ல சொன்னீங்கன்னா டைட் பண்ணி கொடுக்குறாங்க, அதோட அது அரெஸ்ட் ஆயிருது.
ஓகே. ஆ ஆ
நீங்க ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கும் போது என்ன இனிஷியலாக இப்படி இருக்குன்னு ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்
அது வந்து அவங்க கிட்ட நீங்க ஒன் ஆர் டூ சர்வீஸ் போன பிறகு அந்த ஃபோர்க் லூசஸ் எல்லாமே அவங்க நார்மலா அரெஸ்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம் Okay, super super.
ஆமா, அதனால நல்லா இருக்கும்.
இப்போது நான் வந்து எங்கேயோ வெளியூர் எடுத்துன்னு போகிறேன், வரவே மாட்டேன் மெட்ராஸ்க்கு, அங்கே இப்போ டீலர் தான் இல்லை.
ஆ ஆ
அப்போ யார் இது பண்ணி கொடுப்பாங்க?
சார் இது நான் உங்களுக்கு எனக்கு நட இல்லை இல்லை இது எனக்கு நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ, நான் உங்களை தான் கேட்கணும். ஆ ஆ
டிஸ்கில் வந்து இங்கே ரெண்டு டிஸ்க் இருக்கும். இதில் இது ரெண்டு டிஸ்க் இருக்கும்.
ஓகே ஓகே.
இதில் வந்து ஒரு ஆயில் லீக் ஆச்சு. எங்கே லீக் ஆச்சுன்னா இதுக்குள்ள ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க, இதுலேருந்து லீக் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி.
அப்போ வந்து இங்கேருந்து என்னோட ஷோரூமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும் நான் சர்வீஸ் கொடுக்குற இடமே.
ஆ ம்
நான் ஒரு கால் பண்ணேன், இப்போ தானே கொடுத்துட்டு வந்தேன், ஏன் இந்த மாதிரி ஆச்சுங்கன்னு சொன்னோன்னே இங்கே பக்கத்தில் இருக்க மெக்கானிக் ஷெட்டு போங்க, அவங்க இதை பண்ணி கொடுப்பாங்கன்னு பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம் ஆமாம்.
இது இது இதில் மொத்தம் மூணே போல்ட்டு தான்.
ஓகே
இது ரொம்ப சிம்பிள் மெக்கானிசம் தான். ஒரு நார்மல் சாதா மெக்கானிக் கிட்ட நூறுரூபா கொடுத்து அதை சரி பண்ணேன், சரி பண்ணலாம்.
ஓகே, வெரி குட்.
இந்த நீங்கள் இதை கழட்டினீங்கன்னா அடுத்த ஜாயிண்ட் இது கழட்டலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது நீங்கள் நார்மல் ஆ இது இது நீங்கள் நார்மல் வண்டியில் நீங்கள் ஃபோர் டைட் பண்ணுற மாதிரி இது நீங்கள் லோக்கல்லையும் பண்ணலாம், பண்ணிக்க முடியும் சார்.
அது மெக்கானிக்ஸ் ஈஸியாக தெரியும். ஆமாம், பண்ணிக்க முடியும். ம்
இதில் என்ன மேட்டர்னா பேட்டரி இந்த ஹப் மோட்டர் தான்.
அது அதுக்கு தான் அவங்க கூட கம்பெனிகிட்ட போனோம்.
அதுக்கு மட்டும்தான் நீங்க போகணுமே தவிர மீதி இருக்க எல்லாமே லோக்கல் ஆள் பார்ப்பாங்க. இந்த சுவிட்ச் போர்டுலாம் பாருங்க, ஹீரோ ஹோண்டா சுவிட்ச் போர்டு தான்.
ஓகே ஓகே.
இது லோக்கல் ஆள் வந்து இதை சர்வீஸ் பண்ணலாம்.
சரி, நீங்கள் சரி, எனக்கு டவுட் இருக்கு ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பிஎன்சிக்காக நான் கூவுனது இல்லாமல் நீங்கள் கூட கூ கூவுறீங்களே, உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு?
ஆ சார்
நான் காசு வாங்கிட்டு கூவணும், அது எல்லாருக்கும் தெரியும். சொல்லுங்க.
இல்லை சார், நான் இது சொல்லணும்னு இல்லை, யூசர் ரிவ்யூ தான். நான் நல்லா யூஸ் பண்றேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் எனக்கு சாட்டிஸ்ஃபை.
அதுக்காக
இன்னொன்று நான் ஒரு மூணு வண்டி போய் பார்த்தேன் சார், எல்லாமே நல்லா தான் இருந்தது, எந்த வண்டி குறை சொல்ல மாட்டேன்.
ம் ஆ
ஏத்தர் போய் பார்த்தேன், ஓலா ஓட்டினேன், டிவிஎஸ் எல்லாம் ஓட்டினேன். எனக்கு இந்த வண்டி வெயிட்டாக இருந்தது ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
இன்னொன்று எனக்கு ஒரு பைக் ஓட்டுற ஒரு ஃபீல் இருந்துச்சு, ஒரு டூ வீலர் ஓட்டக்கூடிய ஒரு ஃபீல்.
ஆ ஆ
நான் பெரிய வண்டி தானே யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
அகைன் நான் பெரிய வண்டிக்கே போகாம பதிலாக சொன்னா ஒரு ஸ்கூட்டர் ஓட்டுற ஃபீல் இருந்துச்சு.
சரி.
இது வந்து நீங்க வெயிட்லயும் பைக் ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ம்
இன்னொன்று இது வண்டியை நீங்க டிரைவ் பண்ற ஃபீலே ஒரு பைக்கோட ஃபீல் தான் இருக்கும். ஒரு ஸ்கூட்டரோட ஃபீல் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டா கிடைக்காது.
சரி,
அந்த நீங்க ஸ்டெபிலிட்டி, பெரிய டயரு இதெல்லாம் ஓட்டுறதுக்கு வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. சரி, இப்போ நானே கேட்குறேன், இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்க?
ஆமா
எங்கேருந்து எங்கே போகிறீங்க?
சார், எனக்கு ஒரு நாளைக்கு அங்கேருந்து வண்டலூர் போவேன், வண்டலூர்லேருந்து கிளம்பாக்கம், கிளம்பாக்கத்துக்கு மிடில் இருக்கு.
இப்போ இப்போ இருக்கிற இடம் சென்னை கூடுவாஞ்சேரி. ம் சரி.
ஸோ எனக்கு ஒரு அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்துடும்.
ம் சரி
அது இல்லாமல் நீங்கள் லோக்கல்லே ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிடுவேன்.
சரி சரி.
சரி, எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு forty five to fifty kilometres வந்து ஈஸியாக ஓடிடும்.
Super super super. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
அப்புறம் இன்னொன்று இதில் முக்கியமாக ப்ரிஃபர் பண்ணது இதை கலட்டி மாட்டுற பேட்டரி. நான் முக்கியமாக வாங்கின ரீசனே இதை வந்து கலட்டி மாட்டலாம்.
ம்
மற்ற எல்லா வண்டியிலையும் இன்பில்டு பேட்டரி தான். நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால நான் இங்கே எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும் கொள்ளணும்.
ம்
அகைன் நான் வேற இடத்துக்கு போகணும்னாலும் நான் திருப்பி இதெல்லாம் கலட்டிட்டு இதுக்கு நான் ஒரு ஒர்க் பண்ணணும். முக்கியமாக எனக்கு இது எடுத்து மாட்டுறதுனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு வண்டி.
ஆனால் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
ஆ கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியும் ஆம்பளை மாட்டக்கூடாது, நாங்கள் இவ்வளோ நாள் மாட்டிட்டு இருந்தோம்.
அதான் ஒன்று. ஆமாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஸோ அந்த மாதிரிலாம்
சேஃப்டியாக பண்ணுங்கள். வீட்டுக்கு உள்ளே வைக்காதீங்க. இந்த மாதிரி பால்கனி வெளியே வச்சு காத்தோ காத்தோட்டமான இடத்துல, மழை தண்ணி படாத இடத்துல careful.
ஆ யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க,
இது I P sixty seven rated, தண்ணி படல ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது,
ஏன்னா பேட்டரி ஐபி சிக்ஸ்டி செவன், அது சார்ஜ் பண்ண கண்ட்ரோல் ஐபி சிக்ஸ்டி செவன் கிடையாது. அது மழையில் நனைஞ்ச பிரச்சனை வரதான் வரும்.
கிடையாது, வரும்.
அது நம்ம தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஆல்மோஸ்ட் இப்போ நீங்கள் எடுத்து ஒரு மூணு மாதம் தான் ஆகுது.
ஆமாம்
ஆனால் இது வந்து ஒரு மூணு வருஷம் கழித்து இதோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணணும்.
சார், இவங்க எனக்கு ஹோப் என்னன்னா பேட்டரியே ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க.
ம் ம் Kilometres or five years.
ஒரு sixty thousand kilometres வந்து Or five years கொடுக்குறாங்க.
ஆ, அது எல்லாரும் கொடுக்குறது தான்.
எனக்கு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடிடுவேன் அப் அண்ட் டவுன் ஓட்டுறேன்.
ம்
ஏன்னா ஒரு நாளுக்கு நான் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸே அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்க.
சரி.
ஸோ ஒரு இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓட்டுறேன்.
ஆ
டூ இயர்ஸ்லேயே இந்த பேட்டரி நான் கவர் பண்ணிடுறேன்.
ஓகே. ஆ
ஓகேங்களா? இது லித்தியம் அண்ட் பெரோ பாஸ்பேட், அயன் கிடையாது, பவுச் பேட்டரி வேறு.
ஆமாம், அது பவுச் பேட்டரி வேறு. ம்
அதனால இதோட லைஃப் ஃபார்ம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
பார்க்கலாம், எனக்கு தெரியாது. நானும் sir
I am also hope, நானும் ஹோப்பில் தான் இருக்கேன்.
ஆமாம், அதாவது எல்லாருமே ஆரம்பத்தில் அப்படி தான் சொல்கிறாங்க சார்.
சொல்கிறாங்க
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்கன்னு இல்லை, எல்லாருமே பார்த்தா அஞ்சு வருஷம் வாரண்டி, ஏழு வருஷம் வாரண்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா பேட்டரி ஒரு தேய்மான பொருள்னு சில பேர் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க சொல்கிறாங்க இல்லை
ஆனால் நமக்கு இது மேலே நம்ம ஒரு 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 நம்பிக்கை வச்சு பண்ண முடியல. பட் ஆனால் எந்த அளவுக்கு நாம் சேஃப்டியாக இருக்க முடியுமோ.
சார், எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் மேபி எனக்கு பேட்டரியே போனாலும் ஒரு பேட்டரி காஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வரும்.
ஆ ம்
நான் ஒரு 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 நான் சிக்ஸ்டி தௌசண்ட் ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நான் இந்த வண்டி வாங்கின விலைக்கான ரேட்டு ஓட்டிடுறேன்.
ம்
வந்து நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓட்டியிருக்கேன்றது எல்லாமே காட்டும்.
ஓகே.
இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், பிஎன்சி ஆப்.
ஓ, ஆப்பிளுக்கும் இருக்குது. ஐ ஐ ஓகே ஓகே.
எல்லாத்துக்கும் நான் ஆப்பிள் தான் யூஸ் பண்ணுறேன். ஆப்பிளுக்கு இருக்குது. வண்டி மோட் ஆன் ஆயிடுச்சு பாருங்க.
ஆ ஆ
நான் நிறுத்துறேன், வண்டி மோட் ஆனில் இருக்குது, நார்மல் மோடில் இருக்குது. இப்போ நான் மோடு மாற்றினேன்னா ஸ்போர்ட்ஸ் மோட்னா ஸ்போர்ட்ஸ் மோடு காட்டும்.
ஓகே. ஆ
கொஞ்ச நேரம் எல்லாமே கொஞ்சம் டைம் எடுத்து காட்டும், போயிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம், அது வரணும் இல்லை போயிட்டு. ஆமாம் ஆமாம்,
நார்மல் மோடு, ஜென்ரல் மோடு, இது எல்லாமே நீங்கள் வண்டி மாற்ற மாற்ற இது எல்லாமே காட்டும்.
புரியுது புரியுது. வேறு யாராவது வண்டி எடுத்துன்னு போனால் நீங்கள் நீங்கள் மானிட்டர் பண்ணுறதுக்காக.
வேறு யாருன்னா வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது. ஆமாம், நான் மானிட்டர் பண்ணுவேன், அழகாக காட்டும் பர்ஃபெக்டாக. இது எந்த இடத்துல இருக்குது பாருங்க, ஈகோ மோடு வந்துருச்சு பாருங்க.
ஓகே. ஆ ஆ
எந்த இடத்துல இருக்குன்றது எல்லாமே வந்து ஆப்பில் வந்து பர்ஃபெக்டாக காட்டும்.
ஓகே. ஆ ஆ
பேட்டரியில கூட சம்திங் ஏதோ ஆப் வச்சிருக்கேன்னு, இது ஜிபிஆர்எஸ் இருக்குன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கு இருக்கு இருக்கு, உள்ள இருக்கு உள்ள இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதோட முக்கியமாக வண்டி இப்போ சர்வீஸ் விட்றோம்னா இன்னொருத்தரோட பேட்டரி நம்மளுக்கு போட்டு கொடுத்துருவாங்க, மா மாற்றி கீற்றி கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த பிரச்சனை வரவே வர வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது.
ஃபுல்லாக ஃபுல் பேட்டரி ஃபுல்லாக எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, எவங்கிட்ட இருக்குன்னு எவன் திருடின்னு போனால் கூட அவன் ட்ராக் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ட்ராக் பண்ணி கொடுத்தோம். அதை சொன்னார் சார். ஆனால் அது வந்து எங்களுக்கு எந்த அளவு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் இது வந்து எங்களுக்கு அதுக்கு இது வந்து எங்களுக்கு கையிலேயே இருக்கு.
இல்லை இல்லை, அது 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 கரெக்டு தான். அது உண்மை உண்மைதான் அது.
அதனால வந்து என்னால் இதை பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் பேட்டரி ட்ராக்கிங் இதில் கொடுக்கல, வெஹிக்கிளோட ட்ராக்கிங் தான் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே
ஈவன் தோ நான் பேட்டரி ஆன் பண்ணி எடுத்துட்டு மேலே வச்சுட்டேன்னா வண்டியோட இக்னிஷன் மோட் ஆஃப்னு தான் காட்டும்.
ஓகே. ஆ ஆ
நான் பேட்டரி போட்டால் மட்டும்தான் வண்டியோட இக்னிஷன் மோட் ஆன்னு காட்டும்.
ஆமாம், பேட்டரி இதுவும் சி சிங்க்ரனைஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
சிங்க்ரனைஸ் பண்ணாதான் காட்டும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது நல்ல அந்த திங் நல்லா இருக்கு. இந்த ஆப் கொஞ்சம் அவங்க ரீஒர்க் பண்ணா கொஞ்சம்.
அது சார் ஆப்பை ரெடி பண்ணுவாங்க சார். இப்போ தான் சார் வளர்ந்து வராங்க.
இப்போதான் வந்திருக்காங்க.
பண்ணுற டைம் கொடுப்போம், பார்ப்போம். நான் நீங்கள் குறை சொன்னால் தான் அவங்ககிட்ட சொல்ல முடியும்.
இல்லை சார், இவ்வளோ சின்ன சின்ன குறைகள் தான் இதெல்லாம்.
இது சின்ன சின்ன குறைகள் கிடையாது, இது அப்டேட்.
அப்டேட்ஸ் இதெல்லாம் பண்ணா கொஞ்சம் சார்.
குறைகள் குறைகள் கிடையாது, அப்டேட்.
இன்னும் முக்கியம், சின்ன நார்மல் வண்டியில எல்லாம் ரிவர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இது ஹெவி, தள்ளெல்லாம் முடியல பின்னாடி. இதுக்கு கொஞ்சம் ரிவர்ஸ் கொடுத்தீங்க, ரிவர்ஸ் இல்லை இதுல ரிவர்ஸ் பண்ண சொல்லுங்க.
ஆ ரிவர்ஸ் இல்லையா வண்டிக்கு? ஏன் அப்படி பண்ணுறீங்க? எப்போ சின்ன தப்பு கொண்டு வண்டிக்கெல்லாம் ரிவர்ஸ் கொடுத்து அசிங்கம் பத்துறாங்க நம்மளை ப்ளூடூத்லாம் வச்சு. ஏன் ஏன் ரிவர்ஸ் கொடுக்க மாட்டீங்க? பெரிய வண்டியா அது?
ஆமா, இதுக்கு கொஞ்சம் ரிவர்ஸ் கொடுக்க சொல்லுங்க.
ரிவ ரிவர்ஸ் கொடுத்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் தள்ளுற மாதிரி வைங்க.
மேஜர் அப்டேட்டா இதை கொடுக்க சொல்லுங்க, ரிவர்ஸ் கொடுக்க சொல்லுங்க.
நீங்கள் பண்ண அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வைக்கிற மாதிரி மற்ற காம்படிட்டர் பண்ணுற மாதிரி பண்ணி அசிங்கப்படுத்த வைங்க. அவங்கெல்லாம் இது மாதிரி பணியாரம் தான் நிறைய பணியாரம் சாப்பிட்டோம் நம்ம. வாடாடா எப்பா தாங்க முடியலடா எப்பா. ஓகேவா, thank you sir.
போட்ட காசு எடுத்துடலாம் சார்.
போட்ட காசு சேர்த்துடலாம். சரி, அப்போ நான் போடுறேன் காசை. என் பொண்டாட்டி என்ன கொடுப்பாளா? சரி விடு, பார்த்துக்கலாம் விடு. ஒரு ஒத்த மோதிரம் இருக்குது என்கிட்ட, அருணாக்குது நகை என்கிட்ட. பார்க்கலாம் பாஸ். சி வெவ்வேறு arunai sundar.